H1B விசாக்கான நேர்காணலை இப்போ தடுத்து நிறுத்தியிருக்காங்க. H1B விசாவில் புதிய மாற்றங்கள் அதுவும் டிசம்பர் 15ஆம் தேதியிலிருந்து வர இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்தடுத்து விசாவில் நிறைய சிக்கல்கள் வந்துகிட்டே இருக்கு. இப்போ எதனால இந்த விஷயம் நடைபெறுது அப்படின்றத இந்த வீடியோல தெளிவாக பார்க்கலாம். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறமா விசா கொள்கைகளில், குடியேற்ற கொள்கைகளில் நிறைய மாற்றங்கள் எடுத்துட்டு வந்திருந்தாரு. முக்கியமாக விசா கொள்கைகள் மாற்றங்கள், விசா ரத்து போன்ற விஷயங்கள் எல்லார் மத்தியிலும் அதிக அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தது. இப்போ கொஞ்சம் சில மாதங்களா இதுல வந்து எந்த ஒரு இன்டர்ஃபியரும் பண்ணாம இதை அப்படியே விட்டுருந்தாரு. சரி ஓகே எல்லாம் ஸ்மூத்தா போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது தான் இப்போ அடுத்து மறுபடியும் விசாக்கள்ல நிறைய கட்டுப்பாடுகளை எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுவும் H1B விசாவில் எடுத்துட்டு வந்த மிகப்பெரிய மாற்றம் எல்லார் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய புயலையும் கிளப்பி இருந்தது. இதுக்கு முன்னாடி, அதாவது அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா விசாவில் என்னென்ன விஷயங்கள் எடுத்துட்டு வந்திருக்காங்க, இது எப்படி எப்படிலாம் மக்களை பாதிச்சது அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல மாணவர்கள் விசாவில் நிறைய மாற்றங்கள் எடுத்துட்டு வந்திருந்தாரு. குடியேற்ற கொள்கைகள்ல நிறைய மாற்றங்கள் எடுத்துட்டு வந்திருந்தாரு. மாணவர் விசா அப்படின்னு வரும்போது நிறைய போர்கள்லாம் நடக்கிறதுனால, ஹமாஸ் போர்லாம் நடக்கிறதுனால ஹமாஸ்க்கு ஆதரவான நபர்கள் வந்து நிறைய பல்கலைக்கழகங்கள் இருக்காங்க. அதனால அங்கே வந்து போராட்டம், எதிர்ப்புகள்லாம் இருக்கிறதுனால அதை கண்ட்ரோல் பண்ணணுன்றதுக்காகவும் மாணவர்களுடைய விவரங்களை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிக்கு ஒரு மிகப்பெரிய ரூல் ஒன்று போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்லை நாங்கள் எந்த ஒரு டீட்டெயில்ஸும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்புக்கும் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிக்கும் மிகப்பெரிய போராட்டமே நடந்துகிட்டு இருந்தது. அதில் ஒரு பகுதியாக வந்துட்டு சர்வதேச மாணவர்களுக்கான அட்மிஷனை வந்து குறைக்கிறாரு, அவர்களுக்கான விசாவை வந்து ஸ்டாப் பண்றாரு, விசா நேர்காணல்கள்ல நிறைய சிக்கல்கள் எடுத்துட்டு வராங்க. இந்த மாதிரி தொடர்ந்து மாணவர்கள் விசாவில் நிறைய சிக்கல்கள் இருந்துகிட்டே இருந்தது. அதை தொடர்ந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா வந்துட்டு மாணவர் விசா வராங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்களுடைய சமூக ஊடக கணக்குகளை வந்து நமக்கு காட்டணும், அது பப்ளிக்கா இருக்கணும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம அதில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன பதிவுகள், சின்ன சின்ன கருத்துகள் எல்லாருமே வந்து அவங்களுடைய விசாக்களை ரொம்ப பாதிக்கும் அப்படின்றதும் வந்து அச்சப்படுத்தியது. ஏன் அப்படின்னா இப்போ இந்த சமூக ஊடக கணக்குகள் எதுக்காக கேட்குறாங்கன்னா, அவங்க வந்து எந்த மாதிரியான நபர்கள், அவங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் எப்படி இருக்கு, அவங்க யாருக்கு ஆதரவாக இருக்காங்க, அவங்களுடைய பின்னணிலாம் என்னவா இருக்கு அப்படின்றத சமூக ஊடக கணக்குகள் மூலியமா அவங்க எந்தெந்த போஸ்ட்டுக்கு லைக் பண்றாங்க, எந்த மாதிரி கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க அப்படின்றத சமூக வலைதளங்கள்ல தானே பார்க்க முடியும். ஸோ அப்படி பார்க்கும்போது லிங்க்டின்ல இருந்து ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு நிறைய தளங்களை வந்து அவங்க கண்டிப்பா இங்க காட்டினதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு விசா அப்ரூவல் அப்படின்றது நடக்கும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய விஷயத்தையுமே ட்ரம்ப் முன் வச்சிருந்தாரு. இது எல்லார் மத்தியிலும் பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தாலும் மாணவர்கள் அதுக்கும் தயாராக இருந்து நிறைய பேர் அதையும் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இது எல்லாமே அக்செப்ட் பண்ணி ஓரளவுக்கு போய்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் நாட்களாக வந்து இந்த விசாவில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது. ட்ரம்ப் மற்ற விஷயங்கள்ல ஈடுபட்டு இருந்தாரு. அதை தொடர்ந்து இப்போ H1B விசாவில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அவங்களுடைய கணவன் மனைவியாக வரக்கூடியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய H4 விசாவிலையும் வந்துட்டு இந்த சமூக ஊடக கணக்குகள் வந்து காமிக்கணும். ஸோ இந்த விசாவை சேர்ந்தவர்களுக்கும் இது பொருந்தும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இப்போ எடுத்துட்டு வந்திருக்காங்க. H1B விசாவில் இருக்கக்கூடியவங்களும் இந்த சமூக ஊடக கணக்கில் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸோடைய ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் இப்போ இந்த விதியை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, இவங்க சார்ந்தவர்களும் வந்து சமூக ஊடக கணக்குகளில் எப்படி இருக்காங்க, அவங்களுடைய கருத்துக்கள் எப்படி இருக்கு அப்படின்றதும் இங்கே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கு. இது டிசம்பர் 15ல இருந்து இந்த ஒரு புதிய விதி அப்படின்றது இம்ப்ளிமெண்ட் ஆகும் அப்படின்றதையுமே அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடியுமே H1B விசாவில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை எடுத்துட்டு வந்து மிகப்பெரிய சர்ச்சையும் கிளம்பியிருந்தது. H1B visa அப்படின்னாலே என்ன பண்ணுவாங்க, இப்போ அமெரிக்காவில் நம்ம ஒரு ஒர்க்கிங் விசா, அது வந்து ஒரு தொழிலாளர் விசா, அமெரிக்காவுக்கு வந்து வேலை செய்யணும், அங்கே வந்து வேலை செஞ்சு அதுக்கப்புறமா ஒரு ரெசிடெண்ட்டாக மாறணும், அங்கே வந்து க்ரீன் கார்டு வாங்கணும் அப்படின்றது தான் நிறைய பேருடைய கனவாகவும் இருக்கு. அதுக்கு வழிவகுக்கக்கூடியதாக தான் இந்த H1B visa அப்படின்றதும் இருக்கு. இந்த விசாவில் ஒரு மிகப்பெரிய மாற்றமாக தான் இனிமே வந்து இந்த H1B விசாவில் வரக்கூடியவங்க இங்கே வேலை செய்யலாம், ஆனால் அவங்களுடைய திறன்கள் எல்லாத்தையுமே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு மறுபடியும் நீங்கள் வந்து உங்களுடைய தாய்நாட்டுக்கு திரும்பி போகணும் அப்படின்றத சொல்லியிருந்தாரு. ஸோ இதில் வந்து பர்மனன்ட் ரெசிடெண்ட்டாக மாறணும், அங்கேயே வந்து குடியேறணும், அங்கேயே தங்கி குழந்தை குட்டிகளோடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாகவும் இருந்தது. இந்த ஒரு மாற்றம் தான் எல்லார் மத்தியிலையும், மற்ற வெளிநாடுகளை சேர்ந்தவர்கள் மத்தியிலும் இந்தியர்கள் மத்தியிலும் அதிக பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தது. ஏன் அப்படின்னா அதிக அளவில் அமெரிக்காவில் வேலையில இருந்து மாணவர்கள்ல இருந்து அதிக அளவில் இந்தியர்கள் தான் இருக்காங்க. வெளிநாட்டவர்கள்னு பார்க்கும்போது இந்தியர்களுடைய சதவீதம் தான் அதிகமாக இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ஓவராலாக இதில் இந்தியர்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுறாங்க. இதோடைய தாக்கமே அதிகமாக இருந்தக்கூடிய இந்த டைம்ல வந்துட்டு இப்போ மறுபடியும் H1B visa, H4 விசாவும் வந்து அவங்களுடைய சமூக ஊடக கணக்குகளை காட்டணும் அப்படின்றத இப்போ வெளியிட்டு இருக்காங்க. இதனால வந்து இப்போ இன்டர்வியூஸ்லாம் நடக்குது இல்லையா, இப்போ வரலுமே வந்துட்டு இந்த H1B விசாவுக்கு அப்ளை பண்ணியிருந்தவங்க அவங்களுக்கான நேர்காணல்லாம் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா. ஸோ இந்த ஒரு புதிய புதிய விதி வந்ததுனால அந்த இன்டர்வியூஸ் எல்லாத்தையுமே அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அந்த இன்டர்வியூ எதுவுமே இப்போ நடக்காது. இதுக்கான டேட் எல்லாமே தள்ளி போய்கிட்டே இருக்கு. அதாவது அடுத்த வருஷம் வரலுமே வந்துட்டு 2026 மார்ச் வரலுமே வந்து இதுக்கான டேட் வந்து ஒன்று ஒன்றா தள்ளி போட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும் வெளிவந்திருக்கு. இதனால இப்போ H1B visa மூலியமா வந்து அங்கே போய் ஒர்க் கிடைக்கணும், இல்லை அங்கே ஒர்க் கிடைச்சவங்களுக்கு வந்து அதுக்கான ப்ராசஸ்லாம் போய்கிட்டு இருக்கு, அதுக்கான இன்டர்வியூஸ்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னும் போது இது ஸ்டாப் ஆகுறதுனால இது அவங்களுக்கு வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணுறதுலையோ இல்லை அங்கே போய் அடுத்தடுத்த ஒர்க்கில் அவங்க பார்க்குறதுலையோ வந்துட்டு நிறைய தாமதங்கள் ஏற்படும். இதில் குறிப்பாக பெரும்பாலும் நிறைய ஐடி ஊழியர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்குது அப்படின்றதையுமே சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் அமெரிக்காவுக்குள்ள வரணும் அப்படின்றத ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த சமூக ஊடக கணக்குகளில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா உங்களுடைய விசா வந்து தள்ளுபடி ஆகலாம், விசா ரத்து ஆகலாம். உங்களால் மறுபடியும் அங்கே வந்து வேலை செய்யறதுக்கோ இல்லை அங்கே உள்ள நுழையிறதுக்கோ வந்து நிறைய சிக்கல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏற்கனவே வந்து மாணவர் விசாவில் நிறைய பிரச்சனைகள் இருக்கவங்க அவங்க எப்பயோ பண்ண தப்புக்கு அதை வந்து எடுத்து வச்சு கூட அவங்களுடைய விசா ரத்து, அவங்கள வந்து நாடு கடத்துறது, அவங்கள வந்து ஜெயிலில் பிடிச்சி போடுறதுன்னு நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்தது. இப்போ இதுலேயும் இந்த விஷயங்கள் எடுத்துட்டு வர்றது விசாவில் நிறைய கட்டுப்பாடுகள், நிறைய விதிமுறைகள் இருக்கிறது அப்படின்றத மறுபடியும் மறுபடியும் ட்ரம்ப் அவர்கள் உறுதிப்படுத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஸோ இந்த H1B விசாவில் எடுத்துட்டு வரக்கூடிய மாற்றங்களா இருக்கட்டும், இல்லை நிறைய இந்தியர்கள், நிறைய வெளிநாட்டினர் சேர்ந்தவர்கள் அமெரிக்காவுக்கு போய் வேலை செய்யறது, அங்கே இவ்வளோ சிக்கல்கள் இருக்கிறது தெரிஞ்சும் இவங்க வந்து வேலைக்கு போறதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையுமே கமெண்ட் பண்ணுங்க.